தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும். தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும். இது யாருக்குன்னா Ikram Owen, உங்களுக்கு தான். ஒரு துடிப்பான இளைஞனா கொழும்பிலிருந்து புறப்பட்டு நடையூர்வலமாகவும் ஜொகிங் செய்து கொண்டும் ஓடிக்கொண்டும் இலங்கையை சுற்றி வந்து ஒரு சாதனை நிகழ்த்த வேண்டும், மக்களுடைய அன்பை பெற வேண்டும், கேன்சரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஒரு துடிப்பான இளைஞனா நீங்கள் நாட்டை சுற்றி ஓடிக்கொண்டும் நடந்து கொண்டும் இருக்கிறீங்க. முதலாவதாக உங்களுடைய இந்த செயற்பாட்டை நான் பாராட்டுகின்றேன், ஆதரிக்கின்றேன். மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எந்த இடத்தை தாண்டி போய் கொண்டிருக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
இன்ஷா இன்றைக்கு சீமரானூர் டு பொத்துவில், பொத்துவில் போகிற பயணம் 38 கிலோமீட்டர்ஸ் மாதிரி இன்ஷா அல்லாஹ் ரீச் ஆகும்.
மிச்ச நாளும் பத்திரமா பாதுகாப்பாக உங்களுடைய பயணம் நிறைவேற வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். எந்த விதமான ஒரு அனுசரணையும் இல்லாமல் உங்களுடைய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மட்டும் நம்பி ஒரு சாதனையை நிலைநாட்டணும் என்று சொல்லி நடந்து ஓடிக்கொண்டு போகிறீங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரயாணத்தை இறைவன் இலகுபடுத்தி தருவானாக என்று வேண்டிக் கொள்கின்றேன். இவர் மட்டுமல்ல, இவரை போல கினியாலிருந்து புறப்பட்ட முலாஃபிர் பிரதர் கூட 35 நாட்களாக தற்போது நடந்து கொண்டு மிகவும் சிரமத்துக்கு மத்தியில் அந்த சாதனையை நிலைநாட்ட வேண்டும், அந்த சாதனையை பூர்ணப்படுத்த வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் அவருடைய பயணம் சீராக முடிய நாங்கள் வாழ்த்துகிறோம். முலாஃபிர் பிரதர், நீங்கள் இப்போ எந்த இடத்துலேருந்து தாண்டி போய் கொண்டிருக்கிறீங்க, அதை பற்றின ஒரு அப்டேட் ஒன்று தாங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்ஹம்துலில்லாஹ். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேங்கிற மாதிரி ஆனையிறவுக்கு வந்துட்டேன். சரியா விளங்குதா? ஆனையிறவு பாருங்கள்.
சரி சரி, நல்லது சகோதரர்களே. அதே மாதிரி எங்களுடைய ரஹ்மான் நானா என்று சொல்லக்கூடிய வயோதிபர், அவர் பைஸ்கில்லேயே பாட்ஷா போல இலங்கையை சுற்றி வராரு. அவர் எலெக்ஷனுக்கு முந்தி திரும்பி கிண்ணியாவுக்கு வந்து சேருவார் என்று கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். ரஹ்மான் நானா, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் எலெக்ஷனுக்கு முந்தி வந்து சேர்ந்துருவீங்களா?
இப்படியே கரை ஒரு பகுதியாக வார மாதம் 20ஆம் தேதிக்குள்ளே நான் வந்து இங்கே சேருவேன். ஏண்டா எனக்கும் ஓட்டு எலெக்ஷன் வந்து கிண்ணியா.
ஓ அப்படியா, மாஷா அல்லாஹ். பத்திரமாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய சாதனையை நிலைநாட்டணும். அதே போல தான் தமிழ் ப்ரோ, நீங்களும் கேகலைக்கு போய் என்னமோ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருந்ததா நீங்கள் அப்டேட் ஒன்று பண்ணீங்க. இப்போது உங்களுடைய நிலைமைகள் என்ன கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சகோதரங்கள், இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவம். இந்த அனுபவம் தான் இதுக்கு மேலே எங்களை கொண்டு போகிறது. எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சுது. இப்போ நாங்கள் ரூமுக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்ன சொன்னால், ஏதாவது எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் எங்களுக்கு முன்னால் வந்து எங்களை அம்மா அப்பா அனுப்பினோம். அதே மாதிரியே எங்களோட சகோதரங்கள் இன்றைக்கு எங்களுக்காண்டி வந்தவ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்களேன்.
நல்லம் பிரதர், நல்லம் பிரதர். பத்திரமாக பாதுகாப்பாக எல்லா மக்களையும் சந்திங்க. முக்கியமாக நீங்கள் 25 வித்தியாசமான மாவட்டங்களுக்கு போகிறீங்க. அங்கே பல்மொழி பேசக்கூடிய மக்களை நீங்கள் சந்திக்கிறீங்க. இதில் குறிப்பாக சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்களை நீங்கள் சந்திக்கும் போது இலங்கையிலே வாழக்கூடிய சாதாரண மக்களிடத்திலேயே இனவாதம் இல்லை, பாகுபாடு இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அதை கொண்டு போய் உங்களுடைய வடக்கு கிழக்கு மக்களுக்கும் அதை எத்திவைப்பீர்கள் என்று நம்புகின்றோம். தமிழ் பேசக்கூடிய மக்களாக நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் பலரும் ஏதோ ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நகர்ந்து கொண்டு கரையோரமாக மாவட்ட ரீதியாக எல்லோரும் போய்கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலேயே இது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம், இது ஊக்குவிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை சிலர் என்ன செய்கின்றார்கள் என்றால், சோசியல் மீடியாக்களில் அண்மை காலமாக வந்து கொண்டு ஷஹ்மி ஷஹீத் என்பவர் முதலில் இப்படி நடைபவனியாக சென்று கரையோர பிரதேசமாக சென்று ஒரு சாதனையை நிகழ்த்திவிட்டார். அவருக்கு திறமை இருந்தது, அவர் செய்தார். உங்களுக்கு என்னடாப்பா வந்துவிட்டது, ஏண்டா இப்படி பண்றீங்க என்று சொல்லி எல்லோரையும் கலாய்த்து கொண்டு மற்றவர்கள் போகக்கூடாது என்ற கருத்தில் பல பதிவுகளை இடுவதை நான் கவனித்தேன். சிந்தித்து பாருங்கள், ஷஹ்மி ஷஹீத் முதல் முதலில் பேருவலையிலிருந்து கரையோரமாக நடந்து மீண்டும் பேருவலைக்கு வந்து மக்கள் மனதில் இடம் பிடித்து சாதனை படைத்தார். அவரை முழு இலங்கையும் பாராட்டுகிறது. இதற்காக மற்றவர்கள் இவரை பார்த்து நானும் ஏதாவது சாதிக்கணும் என்று கிளம்பக்கூடிய மற்றவர்கள் செய்யக்கூடாது, அவர்கள் யாரும் இவ்வாறு சாதனை படைக்கக்கூடாது, இவ்வாறு முயற்சி எடுக்கக்கூடாது என்று பதிவு போடுவது எந்த விதத்தில் நியாயம்? ஒருவர் ஒரு சாதனையை அவர் முதலில் புரிந்தார் என்றால் மற்றவர் அதை முறியடிக்கக்கூடாது, அதை புரியக்கூடாது என்று எந்த ஒரு நியதியும் இல்லை. எனவே அவர் ஒரு அனுசரணையில், ஒரு அமைப்பின் அனுசரணையோடு இதை புரிந்தார். இந்த சில நண்பர்கள் நடந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் சைக்கிளில் சென்று கொண்டும் தன்னிச்சையாக யாருடைய தயவுமின்றி தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். இப்படி செல்வர்களை நாம் அவர்களுக்கு ஊக்கமளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களை கேவலப்படுத்தும் முகமாக, அவர்களை கலாய்க்கும் முகமாக பதிவுகளை போடுவதுதான் உண்மையிலேயே கேவலம் கெட்ட ஒரு செயல். உங்களுக்கு கேவலம் லைக் ஷேர் வரணும் என்று சொல்லி, வியூஸ் வரணும்னு சொல்லி இந்த நெகட்டிவான ட்ரெண்டை நீங்கள் ஏன் யூஸ் பண்ணுறீங்க? பாசிட்டிவான முறையில் வைப்ஸை போடுங்க. பாசிட்டிவான விஷயங்களை இந்த காலத்தில் மக்கள் பார்க்க மாட்டாங்க, அதற்கு கொமெண்ட்களை தெரிவிக்க மாட்டாங்கன்றதுக்காக இப்படி நெகட்டிவாக பேசி யாரையாவது இழிவுபடுத்தி பேசினா அது இந்த காலத்தில் உள்ள எங்களுடைய சோஷியல் மீடியா வாரியர்ஸுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட். அவங்க வந்து அதில் சூடு காய்வாங்க, அதில் இன்னும் கலாய்ப்பாங்க, அதில் கேவலப்படுத்துவாங்க. இப்படியான விஷயத்தை கொண்டு நீங்கள் பதிவு போடக்கூடியவங்க இவங்களை தாழ்த்தக்கூடிய விதத்தில் இவர்களை கேவலப்படுத்தும் முகமாக பதிவுகளை போடுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா?
நீங்கள் மாறாக என்ன செய்யணும்? இவர்களை தூக்கிவிட வேண்டும், ஆதரவளிக்க வேண்டும். இதுதான் இன்றைய காலத்தின் தேவை. ஷஹ்மி ஷஹீத் என்பவர் 45 நாட்களில் அவர் நடந்து சென்ற பயணத்தை இன்னொரு சகோதரர் 20 நாளில் முடிக்கட்டும், 25 நாட்களில் முடிக்கட்டும். அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக மாறி சில வேளை கின்னஸில் இடம் பிடித்தால் அது நம் நாட்டுக்குத்தானே பெருமை. எனவே யாருடைய சாதனையையும் தடுக்காதீர்கள். திறமை உள்ளவர்கள் அதை புரிந்து கொண்டிருப்பார்கள். இன்றைய சோசியல் மீடியாவை எடுத்துக்கொண்டு நல்லதை செய்பவர்களுக்கு செய்ய விடுங்கள், கெட்டதை செய்வதை தான் நாம் தடுக்க வேண்டும். இப்படியாக நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரி பதிவு போடக்கூடியவங்க தயவு செய்து உங்களுடைய தவறுகளை உணர்ந்து அவர்களை, இவர்கள் மட்டுமல்ல, எங்களுடைய இளைஞர்கள் அனைவரையும், யாருக்கு என்ன திறமை இருந்தாலும் அவர்கள் ஒன்றை புரியும் போது அவர்களை நாங்கள் பாராட்டக்கூடியவர்களாக, அவர்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களாகவும் ஊக்கமளிக்கக்கூடியவர்களாகவும் நாம் மாறிக்கொள்வோம் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். எனவே இலங்கையைச் சுற்றி வரக்கூடிய இந்த அனைத்து சகோதரர்களையும் எந்த விதமான இன மத மொழி வேறுபாடுகளின்றி பக்க சார்பின்றி அவர்களை வாழ்த்துவோம், அவர்களை வரவேற்போம், அவர்களை பாராட்டுவோம். இவர்கள் அனைவருடைய இந்த சாகசங்களின் இலட்சியங்கள் அவர்களுக்கு கை கொடுக்கட்டும், அது நிறைவேறட்டும், அதனூடாக மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மையை செய்யட்டும், அவர்களுடைய வாழ்வில் மாற்றம் ஏற்படட்டும், முன்னேற்றம் ஏற்படட்டும். எனவே இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை எந்த விதமான குரோதமும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லாமல் நல்ல மனதோடு நாம் அவர்களை ஆதரிப்போம், அன்பு செலுத்துவோம், பாராட்டுவோம் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரீன் நிசாம்தீன். இன்னொரு காணொலியை சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.